Bakthi Kavasam channel நேர்களுக்கு அன்பான வணக்கம். ஸோ நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு தகவலை பற்றி தான் வந்து பார்க்க இருக்கிறோம். எவ்வளவோ சனி பெயர்ச்சி நடக்குது, நம்மளுடைய ராசி கட்டத்துலேயும் சனீஸ்வர பகவானுடைய அமர்வு சரியில்லை. சனி பகவானால் ஏற்படுற துன்பங்கள்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா சிவனுடைய அருளையும் ஒரே நேரத்தில் பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் அற்புதமாக வந்து சொல்ல வந்திருக்கேன். ஸோ சிவபெருமான் அப்படின்னு எடுக்கும் பொழுது சனி பகவானுக்கே குருவாக இருந்தவர் அவர்தான். ஸோ சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷ நாளில் யார் ஒருத்தங்க சிவபெருமான மனதார அந்த பிரதோஷ நேரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பாக மாலை நேரம் 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரதோஷ காலத்தில் அந்த ஈசனை யார் வழிபாடு செய்கிறாங்களோ சனீஸ்வர தாக்கத்திலிருந்து விடுபட முடியும். ஸோ அது மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு சிறப்பு அம்சமும் இருக்குது. சனி பகவானே வந்து அப்பேற்பட்ட சிவபெருமானையே வணங்கி தான் சனீஸ்வர பட்டத்தை பெற்றார் இந்த பிரதோஷ நாளில். ஸோ அதனால தான் வந்துட்டு சனிக்கிழமையில் வருகின்ற பிரதோஷ தினத்துக்கு ஒரு மகத்தான ஒரு விசேஷம் நிறைந்த நாளாக கருதப்பட்டுட்ருக்கு. ஸோ சனிக்கிழமையில் வர்ற அந்த பிரதோஷ நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணுங்கள், வழிபாடு செய்யுங்க, கோவிலுக்கு போங்க, சிவபெருமானை வணங்குங்க. சனி பகவானால் ஏற்படுகின்ற அந்த துன்பத்திலிருந்து நிச்சயமாக உங்களால் விடுபட முடியும். அது மட்டும் இல்லை, சரி வழிபாடுன்னு சொல்கிறீங்க, எப்படி செய்யணும் அதை பார்த்துருவோம். சனிக்கிழமையில் வருகின்ற இந்த பிரதோஷ நாளன்று பிரதோஷ நேரத்தில் வந்து 2 வில்வ இலைகளை எடுத்து சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யணும். ஸோ சிவபெருமான் முன்னாடி அமர்ந்து நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா மனதார என்ன எதற்காக இந்த வழிபாடை துவங்குறீங்களோ அதை மனதார எண்ணி வேண்டிக்கோங்க. சனி பகவானால் எனக்கு எந்த ஒரு துன்பங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்றத முதல்ல அவர்கிட்ட முன் வைத்து விட்டு சிவபெருமான மனதார தைரியத்தோடு வந்து வேண்ட ஆரம்பிங்க. இதோடு மட்டும் இல்லை, சனிக்கிழமையில் வர பிரதோஷ நாளில் வந்து பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு 4 ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் வஸ்திர தானம் செஞ்சிங்கன்னா முன்னோர்களால் ஏற்படுகின்ற இந்த சாபங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு விலகும், பித்ரு தோஷங்கள் வந்து நீங்கும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான நாள் அந்த நாள். அன்றைய தினம் வழிபாடுன்னு மட்டும் சிறப்பல்ல, இந்த அன்னதானத்துக்கும் வஸ்திர தானத்துக்கும் அவ்வளோ ஒரு மகத்தான ஒரு பலன் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு.
ஸோ இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மட்டும் அன்றைய தினம் அந்த பிரதோஷ கால நேரத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னாவே போதும். வில்வ இலையை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய வீட்டின் பீரோவில் வந்து பணப்பெட்டியில் வந்து போடுங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த பிரதோஷ காலம் எவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அம்சம் பொருந்தியது அப்படிங்கிறத ஷார்ட்டாகவே வந்து சொல்லியாச்சு. ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் அவங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக அமையும். ஸோ நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி முழு ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஸோ கண்டிப்பாக வந்து கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு ஜாதகம் வந்து பார்த்து கொள்ளலாம். மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.